அந்த குழந்தைக்கு வந்துட்டு தாய்க்கு வந்துட்டு டயரக்டர்னால் தகப்பன் வந்துட்டு தயாரிப்போம் சார் ஏன்னா எந்த வகையிலையும் ஒரு குழந்தை வந்துட்டு சின்னதாக வந்துட்டு ஒரு அடிபட்டோம் ஏதோ இருக்கும்போது அதை அப்படியே தீ கொண்டு போய்ட்டு போட்டு போகிறதுக்கு வந்துட்டு ஒரு தகுப்பினர் கணக்கு இல்லை அதை அதை சரி பண்ணணும் சரி பண்ணதுக்கப்புறம் அவர் நடக்க விடணும் நடக்க விட்டதுக்கப்புறம் ஓட விடணும் அந்த வேலையை தான் நான் செஞ்சுருக்கேன் ஏன்னா என்னை நம்பி நான் அவரை நம்பி ஏன்னா நாங்கள் இரநேரம் வந்துட்டு என்னுடைய முதல் படமே தெரியும் கலையாத நேர் படத்தில் அந்த படத்தில் வந்து எனக்கு கடிஷனத்தில் வந்துட்டு இணையக்கூடாது வந்துட்டு எனக்கு வந்து வேலை செஞ்சார் அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு அவரை மீட் பண்ணும்போது நான் நினச்சேன் அவனே பெரிய டேரக்டாக படணும் அந்த படமே என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு ஏன்னா அந்த படனை பார்த்துட்டு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடாதுன்னு எனக்கு தெரியும் ஆனால் நான் வச்சிருந்த விளம்பரங்கள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த படத்தை எனக்கு வந்துட்டு வியாபார ரீதியாக வந்துட்டு வந்துட்டு எனக்கு சிட்டி கொடுங்க செயல்பட கொடுங்கன்னு கேட்டாங்க நான் அவங்களெல்லாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அந்த படம் ஓடாது இதனுடைய நஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையும் நானே அனுப்பிச்சுப்பேன் அப்படி நான் உண்மையிலே சத்தியமா சொல்றேன் நான் வந்துட்டு இது வந்து சினிமாக்காக சொல்லேன் என் மனசு ஒரு ஒவ்வொரு வார்த்தையும் என்னால் வந்து மூடி வச்சு தான் பழக்க முடியல மனசில் தோன்றது அப்படியே சொல்கிறேன் எனக்கு தான் அந்த மாதிரி அந்த படத்தை விட்டுட்டு அதுக்கடுத்து அடாவடி அடாவடி மொழிகை தெரியும் சத்தியராஜ் படம் ஏ படத்துல அதையும் அது பார்த்தீங்கன்னா சென்சர் போர்டு வந்துட்டு அந்த அந்த டைம்லேயே திறந்தில் பார்த்தீங்கன்னா சத்தியராஜ் படத்துக்கு தடை தான் போட்டிருப்பாங்க அது மீண்டும் ஒரு குற்றப்பத்திரிக்கை சொல்லி எனக்கு ரொம்ப போய் இருந்தாங்க அந்த படத்தையும் அதே மாதிரி தான் டெல்லி வரைக்கும் நான் வந்துட்டு அதை வந்துட்டு இது பண்ணி அதை வந்துட்டு சென்சர் வாங்கிட்டு அதையும் ரிலீஸ் பண்ணேன் அப்படி எனக்கு ஓடாத படங்களையும் நான் மிஸ் பண்ணுவேன் ஓடும் தெரிஞ்ச ஒரு படத்தை நான் எப்படி போடுவேன் நான் வந்த நேரம் அந்த மாதிரி ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு என் உடல் ரீதியையும் சரி ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்துச்சு இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு சொல்ல முடியாது சொல்ல முடியாத வார்த்தைகள் ஏன்னா வந்துட்டு ஊடகங்கள் வந்துட்டு நான் வந்து நான் உண்மை பேசுகிறக்காக சொல்கிறேன் அது எல்லாத்துக்குமே தெரியும் இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஆர்ட் அட்டாக் ஒரே ஒரு முடிச்சு முடிச்சோட எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு நாலு ஸ்டாண்ட் உழுது இருக்குது ஸோ இதுக்கப்புறம் என் தம்பி என் பேமிலி சொல்லிட்டாங்க இதுக்கப்புறம் நீ படத்துக்கு எல்லாம் ஒரு ஒரு கோடி ரூபாய் லாஸ் பரவாயில்ல போயிட்டு போது நீ வீட்டில் உட்காந்து சொல்லிட்டேன் அந்த இடத்துல பேசிட்டாங்க ஆனா அவருக்கு முதல் படம் இந்த படம் எடுக்கலைன்னா அவர் கண்டிப்பா ஒரு சினிமான் உங்களுக்கு தெரியும் முதல் ஒரு படம் ஓடனா என்ன ஆகும் ஒரு துரதிர்ஷ்டவாதியை வந்துட்டு நீக்கி வச்சிருவாங்க கடைசி வரைக்கும் அவர் காலம்பூரா அப்படி தான் அடைய முடியும் என்னுடைய நம்ம மாட்டிங்க என்னால் எந்திரிச்சு நிற்க முடியாது மூணாவது மாதத்தில் அவருக்காக நான் ஃப்ளைட் எடுத்துகிட்டு அந்த சூக்கி எதுக்கு என்னால் பேக்கப்பிக்கு மேலே வைக்க முடியாது ஃப்ளைட்டுக்குள்ளே அந்த சூழ்நிலையும் நான் வந்து இந்த படத்தை முடிக்கின்றக்காக நான் வேலை செஞ்சேன் அப்படி ஒரு படம் சரியான சூழ்நிலை வெளியாகலை அது அதுக்காகவே நான் வந்து வருத்தப்படவும் அன்றைக்கி நான் முடிவு பண்ணிட்டேன் இப்போ நான் வந்து என்னுடைய காசு போச்சு நினச்சி வருத்தப்பட்டதை விட நான் வந்து என்னை நம்பி ஒருத்தர் வந்திருக்காரு நானும் அவரை நம்பி வந்திருக்கோம் நாளைக்கு நம்மளுடைய பிரின்சிபல் அவருக்கு அடுத்த படை எப்படி கிடைக்கும் இதெல்லாம் நான் யோசிச்சேன் அதுக்காக இதுக்கான நான் இப்போ சொன்ன மாதிரிதான் குழந்தை குழந்தைய சரியா பண்ணியிருக்கேன் ஓட விடுறேன் ஓடுறதுக்கு ரெடியாகவும் இருக்குது அதற்கான கேட்டு வந்துட்டு எங்கள்ட்டான் எங்கள்கிட்ட சரியான ஆர்டிஸ்ட் இல்லை அவங்க வந்து மட்டும் தான் இன்னைக்கு வந்துட்டு ஊடகங்கள் சரி மத்த எல்லாமும் அதை வெளிச்சத்துக்கு வரும் ஆனால் நான் உங்களை மட்டும்தான் நம்பி வச்சுருக்கேன் நீங்க தான் அந்த கேட்டை திறக்கிற அந்த அந்த கேட்டை திறந்து விடுற சாமியை நீங்க தான் ஒண்ணு இல்ல நீங்க வந்து கேட்ட மாதிரி திறந்து விடுங்க மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ற மாதிரி பாத்துங்க அந்த படம் திரைக்கு வந்தா கண்டிப்பா பேசப்படும் பேசுனா பெரிய காவியம் அப்படிலாம் இல்ல இந்த படம் பார்த்தவங்க நல்லா தானே பண்ணிருக்காங்க நல்ல காமெடி இருக்குது இரண்டு மாதிரி இருக்குது நல்லா தானே இருக்கு போர் அடிக்காம போகுது அந்த ரேஞ்சில் இருக்கும் ஒரு பெரிய காவியம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிலாம் இல்லை ஓகே வந்திருக்க அனைவருக்கும் என்ன மனசார வேண்டிக்கிறேன் எனக்கு மட்டும் இல்லை அவருக்கும் சரி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கணும் அடுத்த படங்கள் வந்து அவருக்கு தேடி வரணும் ஏன்னா இன்னும் அவருக்கு சில விஷயங்கள் சொல்ல முடியாத சூழ்நிலைகள் இருக்காங்க அதை உங்கள்கிட்ட வந்துட்டு நான் அதுதான் மனசார வேண்டி மட்டும் சொல்லி இருக்கேன் நன்றி வணக்கம் அறுபது எழுபது தேர்தலுக்கு மேல டோட்டல் வேலை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறாரு இந்த படத்தில் வந்து எத்தனை மாதிரி டைட்டில் நான் ஆரம்பத்தில் வந்து எனக்கு ஒரு சின்ன ஆஸ்ட்ரேஷன் இருந்துச்சு ஏன்னா நான் வேலை ஒரு டைட்டில் வச்சுருந்தேன் அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ரா சைடு இந்த பித்திர மாதிரின்னு பார்த்தீங்கன்னா உள்டால பிரார்த்தனை பண்ணுறதுங்க அப்படிங்கிற ஃபீல் முன்னாடி ஒன்று பேசுறது பின்னாடி ஒன்று பேசுறது ஸ்கிரிப்ட் படியே நான் யோசிச்சேன் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து வெளித்தோற்றம் நம்ம மனுஷன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெளி தோற்றத்தில் ஒரு உருவாக இருக்கும் உள்ளூர்கில் வேற ஒரு மனுஷன் இருக்கும் அது இந்த ஸ்கிரிப்டில் இருக்கும் எல்லா கேரக்டர்லேயும் இருக்கும் வெள்ளி கேரக்டராக அஸ்வதிலால்னு ஒருத்தவங்க பண்ணுறாங்க டிஆர்ஓ பிரேமா சங்கன் கேரக்டர் பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டர் பார்த்திங்கன்னா டோட்டலாக சேரி ஜாக்கெட் ஒரு மாதிரி ஒரு லேடிஸ்கெலாம் வந்து ஒரு ரோல் மாடல் மாதிரி நம்ம மதுரை ஐஏஎஸ் சகாயம் சார் மாதிரி ஒரு கேரக்டர் அந்த கேரக்டருக்கு பெண்ணுங்க பொண்ணுங்கெல்லாம் வந்து ரோல் மாடல் நினைச்சி ஒரு சில்லை எடுத்தா கூட செல்ஃபி எடுத்தா கூட சரி விளையாந்தில்லை டெலிவெட் பண்ணுற ஒரு கேரக்டர் பட் பர்சனலாக பார்த்தீங்கன்னா அதோட வேற முகம் இருக்கும் அதேமாதிரி நம்ம ஹீரோ தம்பி ராமயா பையன் உமாவதி ராமையா பாலசர் டோட்டல் ஜாலியான பர்சங்க இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையில் வந்து தனி வண்டியை வச்சுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா சாமி மட்டும் ஒரு தொழிலே தெய்வமான ஒரு அந்த தள்ளுவண்டிய வந்து சாமி கும்பிடுவானு அது யாராவது அட்வான்ஸ் விட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவனுக்கு வீட்டுக்கு வந்து தண்ணி போகாது அவங்க ஒன் சாப்பிட தான் இப்படி கேரக்டர் இருக்கும் படுத்த ஹீரோயின் கேரக்டர் பாத்தீங்கன்னா டோட்டலா பேண்ட் ஷர்ட் டி ஷர்ட் இந்த மாதிரி டீசெண்டா நம்ம நம்ம பார்க்குற கெட்டப்புக்கும் ஆளு இன்னொரு இதுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்கிறது அந்த பித்தளை மாத்திக்கிற அந்த டைட்டில் ரொம்ப பொருத்தமாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்புறம் மூட நண்பர்கள் பதவி நண்பர்கள் நான் ஒரு வேண்டி கேட்டுக்கிறேன் என்னன்னா நான் நல்ல நல்ல ப்ராஜெக்டு ஆர்கிஸ்ட் எல்லாருமே மூவ் பண்ணி ஸ்கிரிப்ட்களை சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த படம் ரீலிஸ் மூலம் எனக்கு பேர் வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவிலையும் இதுலையும் முதலாளியோட அந்த சப்போர்ட்டில் எனக்கு அது ஒரு எண் இல்லை என்றி அவங்களோட வெஸ்டாக இது அமைய இருக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் பண்ணும் எல்லாம் அதில் நான் எவ்வளோ கஷ்டம் ஒரு டீராஜன் சார் அப்பயே சொன்னார் ஸ்கிரிப்ட் வந்து எவ்வளோ வேணாலும் பண்ணலாம் எவ்வளோ வித்தியாசம் வேணாலும் பண்ணலாம் ஆனால் அதை கையில் வச்சுக்கிட்டே தெரிய வேண்டியதான் ஒரு முதலாளி அதுக்கு முதல் போடலைன்னா அது காயம் கிடைக்கதான் போகும் அந்த ஃபீல்டு தான் இந்த ஸ்கிரிப்ட் மேலே அவ்வளோ ஸ்ட்ராங்கா அவ்வளோ இதாக கதைக்காகவே ஆர்டிஸ்ட் தேடி ஆர்டிஸ்ட் குடிச்சு இப்போ தமிழில் ஒரு இது பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் ஆரி சார் ஆரி சார் பேசுறது ஹீரோ கேரக்ட் அப்புறம் அது தம்பி ராமையான பயணம் மாதிரி தம்பி அந்த பண்ண வேண்டிய சூழ்நிலை அது என்ன சொல்ல அந்த அந்தளவுக்கு ஸ்கிரிப்ட் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் மொராளி இப்போ அடுத்த வந்து ஜோரா வைதான் பாபு வச்சு பண்ணிக்கிட்டுருக்காரு அது ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு அவரோட பிரதர் கூட பாய்சன்னு ஒரு படம் பேஸை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கல அதனால் மொராளியும் டைரக்ஷன் மூமெண்ட்ஸில் இருக்கார் அடுத்து படம் ராத்திரி மொராளி நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் அவர் ஜெயிச்சா அடுத்த ஜோரா கேட்டுட்டும் நல்லா பிஸ்னஸ் ஆகும் அடுத்தடுத்த படங்களும் இதாகும் எனக்கும் இது மிகப்பெரிய வாய்ப்பு அமையும் நீங்கள் எல்லாம் வந்துருந்து ஆரிய சார் தாஜின் சார் காதல் சுமார் எல்லாருமே வந்துருந்து எனக்கு வாழ்த்து சொன்னது ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன் சார் இனி மாலை வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய அன்பான வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் ப்ரொடியூசர் சார் வந்து கேட்ட மாதிரி தான் பெத்தலை மாற்றி படத்தை வந்து அதாவது நிறைய பேர் கூப்பிட்ருந்தான் ஆனால் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு ஏன்னா கல்யாணம் முதல்ல வந்து நண்பர் உமா உமாபதி அவர்களுக்கும் மணமக்கள் ஐஸ்வர்யா அவர்களுக்கு இருவருக்கும் என்னுடைய ஐஸ்வர்யா இல்லையா என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திருமண நாளன்றே திருமணம் நடக்கிற அந்த ரிசப்ஷனையே வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்னு சொல்லலாம் இந்த படத்துக்காக எவ்வளோ போராடினாரு அப்படின்னு எனக்கு தான் தெரியும் மாணிக் சார் அது நிறைய கதைகள் இருக்குது அதுக்கு பின்னால் இந்த கதைக்கு பின்னால் ஒரு கதையை பண்ணுறதுக்கு மேலே பல கதைகள் இருக்குது அவர் போராடி என்னென்ன ஸ்ட்ரகிள் கரெக்டாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு போது கொரோனா டைம் நிறைய பிளான் பண்ண மாதிரி பண்ண முடியல திரையரங்குகள் கிடைக்கல அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் தாண்டி இப்போ வந்து இந்த படம் வந்து திரைக்கு வர இருக்குது பித்தளை மாத்தியுமே பத்தரை மாத்திரம் சொல்லுவாங்க அதாவது பத்துக்கு அரை செம்ப வந்து தங்க கொடுத்தா அந்த இது நகை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி நகை செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டமும் இது வந்து சித்திரங்கள் காலத்தை சொல்லுவாங்க பத்துக்கு அரை மாற்று பத்தரை மாத்துக்கு அது மாதிரி பித்தளை மாத்த அப்படின்னா அந்த படத்துல வந்து கேரக்டர் வந்து அந்த மாதிரி நிறைய மெசேஜ் இல்லை அதாவது குடிக்கிறவங்க குடியாதவர்கள் அந்த இதுலேயே பார்த்துருப்பீங்க சாங்லேயே குடியாதுக்காக சங்கம் இருக்கணும் அது கொள்கை இருக்கணும் அப்படின்னு ஆனால் அப்படிலாம் வந்துருச்சு ஆனால் அதை தாண்டி படத்தில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு மாணிக் வித்யா சார் அந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வாழ்த்துக்களையும் கண்டனையும் கொடுக்குறதுக்கு எங்கள் அண்ணன் இருக்காங்க அண்ணன் மதிப்புக்குரிய இயக்குனர் ஆறு உதயகுமார்னா அதுக்கப்புறம் என்னுடைய மதிப்புக்குரிய அண்ணன் அப்பா அவர்கள் வந்திருக்காங்க ராஜன் சார் சொல்லாம் ஸோ இந்த படத்தை நல்லபடியாக ப்ரமோஷன் பண்ணி நான் வெற்றி படம் ஆரோங்க என் படக்குழுக்கள் சார்பாக இப்போ வெள்ளிக்கதைகளை நன்றி வணக்கம் இந்த பித்தளை மாத்தி படத்தினுடைய ஆள் டேரக்டர் கலையினர் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதில் ஒரு சின்ன கேரக்டர் ரோல் டேரக்டர் நடிக்க போகிறது அதுக்கு புதுசு தான் டேரக்டர் நன்றி சொல்லுங்கள் இந்த படத்திற்கு சிறப்பிக்க வந்திருக்கோம் ஃபஸ்ட்டு டைரக்டர் ஆர் உதயகுமார் சார் அவர்களுக்கும் ராஜன் சார் அவர்களுக்கும் நன்றி சொல்லவும் ஏன்னா ராஜன் சார் அவர்களே எனக்கு அதிகமாக இல்லை இருந்தாலும் எந்த யூடியூப் சேனல் எதை தட்டினாலும் சிறு பட தயாரிப்பாளர்களுக்காக உயிரை கொடுத்து பேசக்கூடிய மிக ஒரு அற்புதமான மனிதராக இருக்காது அவரை போன்றவர்களை வந்து நம்மளும் பாதுகாத்து வைக்கணும் ஏன்னா சின்ன படம் பெரிய படம் இல்லாமல் நான் யூடியூப்பில் எங்கே தட்டினாலும் சின்ன பட குடியர்களுக்காகவும் சின்ன படத்தில் பணிபுரிக்கிற டெக்னீஷியனுக்காகவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே மனிதர் ராஜன் சார் அவர்கள் தான் திரும்ப ஒரு தடவை நன்றி சொல்லி அதற்கடுத்து மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்களை வைத்து இயக்கியிருந்தாலும் எந்த விதமான ஒரு வெளியில எதையும் கொள்ளாமல் ஒரு சிறு படத்துக்கு கூட வந்து சிறப்பிக்க வந்திருக்கும் உதயகுமார் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் இந்த படத்தில் வந்து நம்ம புலீசர் பற்றி புலீசர் அவர்களை சார் பற்றி பேசணும்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர் மட்டும் அவர் ஓகே அவருக்குள்ளே ஒரு இயக்குனர் கேமராமேன் ஆர்ட் டைரக்டர் எல்லாமே இருக்காங்க அவருக்குள்ளே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே வந்து அந்த படத்தை பற்றி இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க டெக்னீஷியன்லாம் அவ்வளோ சிறப்பாக கவனிச்சுக்கிடுவார் நம்ம பேசுகிற சம்பளம்லாம் கேட்கலாம் அவரே ஃபோன் பண்ணி அந்த சம்பளம் வந்துடுச்சு அந்த மாதிரிலாம் கேட்பாங்க அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம டெக்னிக்ஸ் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி பொலிஸ்களை நம்ம வாங்கின சம்பளத்தோட மூணு படங்கள் அதிகமாக ஒர்க் பண்ணி அந்த படத்தை ஒரு கிட்டு படம் பார்க்கணும் நமக்குள்ளே ஒரு ஆர்வத்தை தூக்கணும் அந்த அளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த படத்தில் இந்த படத்தில் வந்து ஹீரோயினுக்காக ஒரு ஒரு வண்டி ரெடி பண்ண டேரக்டர் நாங்கள்லாம் உட்காந்து உட்காந்து புலீஸருக்கு சொல்லாது நீங்கள் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அந்த வண்டியை வந்து சே செய்யணும்னு சொல்லி ஒரு அயன் பாக்ஸ்லேயே ஒரு வண்டியெல்லாம் இருக்கும் இந்த படத்தில் ரெடி பண்ணிடுறேன் அது நல்லா இருக்குது படம் பார்த்தீங்கன்னா இருக்கணும் அந்த மாதிரி ஒரு டைசர் வந்து செலவெல்லாம் எது வேணாலும் இதை ப பண்ணாதீங்க நம்ம எல்லாம் சொல்லவே இல்லை கதைக்கு தேவையானதை செலவு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நல்ல சிறப்பு கொடுத்தாரு டைரக்டர் அவர்கள் கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருந்தால் தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த ஒரு டைரக்டர் அது பட்ஜெட்டில் சொன்னதோட கம்மியான பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய ஒரு திறமையான டைரக்டர் அவர்கள் அவர் எனக்கு நண்பரும் கூட சொன்ன டைமில் சொன்ன விட கம்மியான அதை டேட்டில் முடிச்சு கொடுத்தாரு இந்த படத்தை அதுக்காக டைரக்டருங்கிறத நன்றி சொல்லுவேன் கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த சினிமாவில் இருக்குது அதனால் இந்த படத்தில் நான் பணிபுரிஞ்ச இதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த படத்தில் எந்த விதமான ஒரு சமூகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடாதுன்றதில் டைரக்டரும் போலீஸர்கள் இருந்தாங்க அது மாதிரி ஒரு நல்ல ஒரு கதையை கேட்டுக்கணும் டைட்டில் கூட பார்த்தோம் பித்தளை மாற்றணும் அதோட செம்பு மாத்தினு கூட வைக்கலை ஏன்னா செம்பு வந்து மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதுனால நல்லா பித்தளை மாற்றணும் வச்சுருந்தாங்க அது வந்து கண்டிப்பாக அது வந்து பத்திரங்களா தங்கமாக புடிச்சருக்கு பட படமாகி அவர் தொடர்ந்து படங்கள் எடுக்கணும் எங்களை போன்றவரை அதில் பணிபுரியும் என்று நிறுத்திக்கிறேன் நன்றி வணக்கம்